ஸ்ரீ குருப்யோ நம. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பட்டிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஸ்ரீராஜீவாக்ஷவக்ஷஸ்தலநிலைய ரமாஹஸ்தவாஸ்தவ்யலோலல் லீலாப்ஜான் நிஷ்பதந்தி மதுர மதுஜரி நாபிபத்மே முராரேஹ அஸ்தோகம் லோகமாத்ரா த்வியுகமுகசிரோரானனேஷ்வர்ப்பியமானம் சிசோரானனேஷ் சிசோஹ சிரோ இல்லை சிசோரானனேஷ்வர்ப்பியமானம் சங்கப்பிராந்தேன திவ்யம் பய இதி விபுதை சங்கியமானா புனாத்து. முதல் ஸ்லோகத்துடைய அர்த்தத்தை மேலோட்டமாக ஹிந்தியோட கூட போனதில் பார்த்தோம். இப்போ வியாக்கரணத்தை வச்சுட்டு பார்க்கலாம். அத்த தத்ர பவான் அப்படின்னு சொன்னால் அத்தன்றது மாங்கலிக்கம் சொல்லுவாள். அந்த ஓம்ன்ற பிரணவமும் அத்தன்றதும் துவாவப்பி மாங்கலிக உபவம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அது மங்கள அர்த்தமாக அப்படின்னு சொல்லுவாள். ஏன்னா அத்தனா பிறகு, இங்கே பிறகுன்னு முதல்ல சொன்னால் அது பொருந்தாது, ஏன்னா இப்போ தான் ஆரம்பிக்கிறார். அல்லது மங்கள ஸ்லோகங்களுக்கு பிறகுன்னு கூட வச்சுக்கலாம். தத்ர பவான் ஸ்ரீ வெங்கடாத்வரி நாமா கவிஹி. தத்ர பவான்னா his highness English சொல்கிறோமோ அது மாதிரி ஹிஸ் இது ஸ்ரீ வெங்கடாத்வரி என்ற பெயரையுடைய கவிஹி பிராரீப்சித கிரந்தஸ்ய தான் செய்து முடிக்க நினைத்த கிரந்தத்தினுடைய நிர்விக்ன பரிசமாப்தி அபிலிப்சுகு, எந்த ஒரு விக்னம் இல்லாமல் இது ஒரு பூர்த்தியை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டவராக சிஷ்டாச்சார பிராப்தம் மங்களம். சிஷ்டாச்சார பிராப்தம்னு சொன்னால் மங்களத்துக்கு பெரிய விசாரம் நியாயசாஸ்திரத்தில் பண்ணுறா. சமாப்தி காமோ மங்களம் ஆச்சரியத்துன்னு ஸ்ருதி வாக்கியம் இருக்கணும்னு அனுமானம் பண்ணுறா. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஸ்ருதிகள்லாம் பார்த்தா அப்படி மங்களத்தை செய்ய வேண்டும்ன்ற கட்டளை இல்லை. அதனால் அவள் என்ன சொல்கிறா, நம்ம கிரந்தங்கள்லாம் பார்க்கச்சு பூர்வாச்சாரியர்கள்லாம் மங்கள ஸ்லோகம் பண்ணிருக்கா சமாப்தியை பிரார்த்திச்சுன்னு இருக்கிறதுனால சிஷ்டாச்சாரத்துக்கு விஷயமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஸ்ருதியில் வந்து இப்படி ஒரு வச்சனம் இருக்கணும் அப்படின்னு அவள் அனுமானம் பண்ணுறா. அதனால் சிஷ்டாச்சார பிராப்தம்னு போட்டுட்டார். சிஷ்டர்கள்னால் தங்களுடைய ஆச்சரணத்தில் எந்த விதமான ஒரு கலக்கமோ இதுவோ இல்லாதவா, அவர்களால் அவர்களுடைய ஆச்சாரத்தில் கடைபிடிக்கப்பட்ட மங்களத்தை தச்ச ஆஷீர் நமஸ்கிரியா வஸ்து நிர்தேஷோ வாப்பி தன்முகம்னு மூணு விதமாக இருக்குது. ஆஷீஹின்னு சொன்னால் படிக்கிறவாளுக்கு ஒரு இதை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நல்ல வசனங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். அல்லது நமஸ்கிரியா நமஸ்காராத்மகமாக இருக்கும். அல்லது வஸ்து நிர்தேசம், இந்த இந்த தான் செய்யக்கூடிய காவியத்துக்கு இதுதான் விஷயம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஸ்லோகத்தில் பதங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு இருக்கும். அது இத்யுக்தத்வாத்து அத்த ஆஷீரூபமாச்சரன் பிராக. ஏன்னா நக அஸ்மாக்கம் புனாத்து, அஸ்மாக்கம் பதம் இல்லை, அது வந்து திவ்யம் பய புனாத்துன்னு இருக்கும். ஸோ நம்மை புனிதமாக்கட்டும், நமக்கு நன்மையை செய்யட்டும்னு சொன்னதுனால ஆஷீரூபமாக ஆச்சரன்னு பிராக ஸ்ரீ ராஜீவ இதி அப்படின்னு கூறுகிறார். ஸ்ரீ ராஜீவ இதி, இதினா பிரதீகம், அந்த ஸ்ரீ ராஜீவ ஸ்ரீ ராஜீவ என்று ஆரம்பிக்கக்கூடிய பத்தியத்தை அவர் கூறுகின்றார்.
சா எதுன்னு கேட்டால் மதுர மதுஜரி. மதுரா அப்படின்னு சொன்னால் மதுனக மகரந்தஸ்ய தாரா, அதாவது மதுனக மது மதுனி மதுனி இல்லையா, மதுவினுடைய மகரந்தம் இருக்கும்னு அதனுடைய தாரை. அஸ்மான் சர்வான் இது சேஷா. ஸ்லோகத்தில் அஸ்மான் சர்வான்லாம் இல்லை, அதை அதிகாரம் பண்ணிக்கணும். புனாத்து, புனாத்துனானது பவித்ரீ கரோத்து, நம்மை பவித்திரமாக்கட்டும். கீதிருஷி மதுஜரி, அந்த மதுஜரி எப்படிப்பட்டது? கீதிருஷி மதுஜரி எப்படிப்பட்ட மதுஜரி அப்படின்னு கேட்டால் ஸ்ரீமதா, ஸ்ரீமதகான்னு முதல்ல இருக்கணும், ஸ்ரீமத் ஸ்ரீராஜீவ இருக்கணும், அதுக்கு போட்டுட்டார் ஸ்ரீமதா. ராஜீவே கமலே இவ அக்ஷினி எஸ்ய தஸ்ய, அது தாமரை போன்ற கண்களை உடையவன் தாத்பரியம். ராஜீவாக்ஷஸ்ய அவன் யாருன்னு கேட்டால் விஷ்ணோஹோ. வக்ஷஸ்தலே நிலையக ஆஷ்லிஷ்ய ஸ்திதி எஸ்யாக தஸ்யாக, அவனுடைய வக்ஷஸ்தலத்தில் நிலையே அப்படின்னு சொன்னால், நிலையகன்னு சொன்னால் அந்த நன்ன அகலகில்லேன் இறையும் என்று இருக்கா பாருங்க, அந்த மாதிரி ஸ்திதி எஸ்யாக தஸ்யாக ரமாயாக, அப்படிப்பட்ட ரமாவினுடைய, ரமா யாருன்னு கேட்டால் லக்ஷ்மி, லக்ஷ்மியாக. க்ஷீரோதத்தனையா ரமா இத்தியமரஹ, அமரகோஷத்தில் க்ஷீரோதத்தனையா ரமான் இருக்கு. ஹஸ்தே வாஸ்தவ்யம், வாஸ்தவ்யம்னா வர்த்தமானம் இருக்கக்கூடிய, எத்து லோலத்து, லோலத்துனா சலத்து ஆடிக்கொண்டிருக்குன்னு வச்சுக்கலாம். லோலல் லீலாப்ஜான் அப்படின்னு இருக்கும், லீலாப்ஜாத்து அது. லீலாப்ஜம் விலாசார்த்தம் கமலம் தஸ்மாத், விளையாட்டுக்காக வச்சுட்டு இருக்கா கமலம், அதிலிருந்து. ஸ்ரீ பகவதோ ஹிருதயே பிரேம்னா பரிரபிய ஸ்திதாயா லக்ஷ்மியாக கரஸ்த லீலா கமலாத் இத்யர்த்தः. ஸ்ரீ பகவதோ பகவான், அவனுக்கு ஸ்ரீ ஒரு விசேஷனம், அவனுடைய ஹிருதயத்தில் ஆசையோடு கூட அன்போடு கூட பரிரபிய அணைத்து கொண்டு இருக்கக்கூடிய லக்ஷ்மியினுடைய கரஸ்த லீலா கமலாத் இத்யர்த்தः, அவளுடைய கையில் இருக்கக்கூடிய தாமரையிலிருந்து என்று அர்த்தம். முராரேகே விஷ்ணோஹோ நாபி பத்மே, முராரேகன்னு சொன்னால் விஷ்ணுவினுடைய நாபி பத்மத்தில் நிஷ்பதந்தி நிர்கலந்தி, ஒரு நிஸ்ரவந்தின்னு ஒரு பாட்டம் இருக்கான். பாட்டாந்தரேது நிஸ்ரவந்தி சியந்தமானா, சியந்தம்னா சியந்தனம்னா ஃப்ளோயிங்னு அர்த்தம், வழியக்கூடிய. இது உத்பிரேக்ஷா. இப்போ துவே யுகே அப்படின்னு சொன்னால் யுக்மே சத்வாரி நாலாச்சு, யுகம்னால ரெண்டு யுக்மம்னால ரெண்டு, யுகம் யுக்மே கிருதாதிஷு இத்தியமரஹ அப்படின்னு அதுக்கு ஒரு சினனிம்ஸ் காட்டுறார். முகானி யஸ்ய சஹ ச அசௌ சிசுஷ்ச தஸ்ய பிரம்மணஹ இது யாவத். நான்கு முகங்கள் இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டால் நான்கு முகங்கள் யாருக்குன்னு கேட்டால் அது பிரம்மாவிற்கு. அப்படிப்பட்ட பிரம்மாவினுடைய ஆனனேஷு முகேஷு ஆனனம் லபனம் முகம் இத்தியமரஹ. ஆனனம் முகம்ன்றது லபனம்னா முகத்தை குறிக்கும், வாயை குறிக்கும். லோகமாத்ரா லக்ஷ்மியான்னு அர்த்தம். கர்த்ரியா இந்திரா லோகமாதா மா இத்தியமரஹ. லோகமாதான்னு சொன்னாலே இந்திரா லக்ஷ்மி மா அமரகோஷன் சொல்கிறது. அதனால் அப்படிப்பட்டவளால் தாயினால் சங்க பிராந்தேன கரணேன அர்ப்பியமானம் பிரேம்னா சமர்ப்பியமானம். இந்த சங்க பிராந்தேன கரணேன்னு சொன்னால் அதற்கு சங்க பிராந்தேன கமலம்னு சொன்னால் சங்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கமலம்னாச்சு தாமரை. அர்ப்பியமானம் பிரேம்னா சமர்ப்பியமானம். அர்ப்பியமானம்னா அன்போடு கூட ஒரு தாய்க்கு தன் குழந்தை மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆசை, ஒரு அன்பு பாசம், அதனால் சமர்ப்பிக்கப்படக்கூடிய. அஸ்தோகம்னா பகுலம். இவர் இன்சிடென்டலி இவர் வந்து அஸ்தோகாத்வரின்னு இவருடைய ஒரு டைட்டில் இருக்குது. அஸ்தோக அத்வரின்னு சொன்னால் பல யாகங்களை செய்தவர்னு அர்த்தம். திவி பவம் திவ்யம் ஸ்வர்கியம். திவ்யம் இருக்கு இல்லையா, திவ்யத்துக்கு திவி பவம், அது ஸ்வர்கியம். தத்திர பவஹ அது டிவைன் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. பயகன அமிர்தம். முதல்ல அடியன் க்ஷீரம் சொன்ன ஒரு இன்ஸ்டண்ட்டாக, ஆனால் பயகன்றது அமிர்தம் தான் சரியான இது. இது விபுதைஹி தேவைஹி. விபூதாக யாருன்னு கேட்டால் தேவர்கள். தேவா சிதஷா விபுதா சுராகான்னு அமரகோஷம் சொல்கிறது. சங்கியமானான்னு சொன்னால் சம்பாவியமானா, அப்படி பாவிக்கப்பட்டதான அப்படின்னு தாத்பரியம். மதுஜரி இது சம்பந்தா. ஸோ சங்கியமானா மதுஜரி அங்கே அன்வயமாறுது. ஸ்ரீ விஷ்ணோஹோ வக்ஷசி பிரேமாஸ்லேஷேன ஸ்திதா லக்ஷ்மிஹி கமலம் லீலையா பிராமயாமாச. விஷ்ணுவனுடைய வக்ஷஸில் ஒரு அன்போடு கூட காதலோடு கூட நன்றாக நெருங்கி இருந்த, அதாவது அணைத்து இருந்த லக்ஷ்மி அவளுடைய கமலம் தாமரையானது அந்த தாமரையை விளையாட்டாக பிராமயாமாச அப்படி அழகாக அதை ஆட்டினாலாம். தஸ்மாத்து கலந்தி மதுதாரா பகவன் நாபிகமலம் பிரதி சங்கதா. அதிலிருந்து வெளிவந்த வடிந்த அந்த மதுதாரையானது பகவானுடைய நாபி கமலத்துக்கு சென்றது. தாம் ச திருஷ்டுவா லக்ஷ்மிஹி பிரேம்னா நிஜ பாலகம். அதை பார்த்துட்டு லக்ஷ்மி என்ன பண்ணாலாம், நிஜ பாலகம்னா தன்னுடைய குழந்தை, சங்காக்ரேனாமிருத்தமேவ பாயயதி. அந்த சங்கை கொண்டு பாலை ஊட்டுவா இல்லையா, அது குழந்தையோட வாயில் அழகாக அந்த உள்ளுக்குள்ளே பால் அடங்கியிருக்கும். அந்த சங்கை வச்சுட்டு இந்த சின்ன இப்போல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, பாலாடை அப்படின்னு சொல்லுவாள், அதை எடுத்து இது பண்ணுவாள். அந்த அதால் வந்து குழந்தைக்கெல்லாம் பால் ஊட்டுவா பாருங்க. ஸோ அது மாதிரி நிஜபாலகம் சங்காகிரேன அமிர்தமேவ பாயயதி. அந்த அமுதத்தை குழந்தைக்கு, தன்னுடைய குழந்தைக்கு ஊட்டினாள். ஸ்தாவகைஹி தேவைஹி உத்பிரேக்ஷிதமிதி பாவக. ஸ்தாவகைன்னு ஸ்துதி பாடக்கூடியவ தேவர்களால் இது உத்பிரேட்சிக்கப்பட்டது என்று பாவம். அத்த லக்ஷ்மீகரஸ்த பத்மாத் ஸ்ரவந்தியாம் மதுதாராயாம் திவ்ய பயசக சம்பாவனாத்து உத்பிரேக்ஷ அலங்காரः. பிராட்டியினுடைய கையிலிருந்து அந்த தாமரையிலிருந்து வடிந்த அந்த மதுதாரை இருக்கும்னோ அதுக்கு திவ்ய பயஹ அப்படின்னு அதை சம்பாவனை பண்ணுறதுனால உத்பிரேக்ஷ அலங்காரம். ததுக்தம் சம்பாவனம் மதோத்பிரேக்ஷா பிரகிருதஸ்ய சமேன யத்துன்னு அதுக்கு ஒரு பிரமாணம் காட்டுறார். அந்த சம்பாவனம் பண்ணால் அது உத்பிரேக்ஷின்னு சொல்லிட்டு. நனு உத்பிரேக்ஷாயாமப்பி சம்பாவிய சம்பாவனையோர் உபமானயோ உபமேய பாவ ஆவசியகः. ச சாத்திர முராரேः நாபி கமலஸ்ய பிரம்மண ஆனனஸ்ய ச யத்யபி சம்பவதி. இங்கே இப்போ அந்த சங்கம் இருக்குன்னோ அதுதான் இப்போது இது, அதுதான் உவமை. அதை எதுக்கு இப்போ இது பண்ணுறதுன்னு கேட்டால் எம்பெருமானுடைய நாபி கமலத்துக்கும் போகும், பிரம்மாவனுடைய வாய்க்கும் அது போகுமா. அதாவது இது அந்த அந்த ஒப்பு இருக்கும்னு அந்த சங்கம் மாதிரி இருந்த சங்கத்துக்கு பக்கத்தில் இருந்த அந்த தாமரையிலிருந்து வடிந்த இதுவானது சென்றதுன்றதுக்காக ஒரு ஒப்பீடு பண்ணுறார். ததாபி லக்ஷ்மி ஹஸ்தஸ்த பத்மஸ்ய சங்கஸ்ய ந சம்பவதி. ஆனால் பிராட்டி கையில் இருக்கக்கூடிய பத்மத்துக்கு சங்கத்தோட இது வராதே. சங்க பிராந்தன்னு போட்டுட்டார். சங்க பிராந்தனா சங்கத்துக்கு பக்கத்தில் அர்த்தம், இல்லை சங்கம் மாதிரி இருக்குன்னு சொன்னால் எம்பெருமானுடைய இதுக்கு வேணால் வரலாமே தவிர பிராட்டியினுடைய அவள் கையில் இருக்கக்கூடிய சங்கத்துக்கு வராதே அப்படின்னு கேட்டு சங்கஸ்ய ஏகதோ யத்கிஞ்சித் முகுலீபாவத்வாத்து ஏகதச்ச விகாசசாலித்வாத்து. சங்கமானது எப்படி இருக்குன்னு கேட்டால் ஒரு பக்கம் குண்டாக இருக்கும், ஒரு பக்கம் வந்து விரிந்து இருக்கும், ஒரு பக்கம் வந்து மெலிந்து இருக்கும். சங்கோஹி உபரித்தன பாகே பிரசிருத்தः அதோ பாகே ச சங்குச்சிதோ வர்த்ததேன்னு அவரே பிராக்கெட்டில் போட்டிருக்கார். மேல் பாகமானது பிரசிருத்தக நல்லா விரிஞ்சிருக்கும், கீழ் பாகமானது சங்குச்சிதமாக இருக்கும். இது சேர்த்து ஸ்ரீ ராஜீவாக்ஷ இத்தியஸ்ய சந்திரசூரியாக்ஷ இத்தியர்த்தக. ரொம்ப அழகாக அதுக்கு இப்போ ஒரு அர்த்தம் காண்பிக்கிறார். இது அடியன் வரைக்கும் கேள்விப்படாதது. அதான் அடியன் கேள்விப்படாதுன்னு சொன்னால் பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை, நிறைய விஷயங்கள் கேள்விப்படலன்னும். ராஜீவாக்ஷ இத்தியஸ்ய சந்திரசூரியாக்ஷ இத்தியர்த்தக. இப்போது நிறைய தாமரை இருக்குது இங்கே. இப்போ நிறைய தாமரை இருக்குன்னா எந்த தாமரைக்கு இந்த சங்கத்தோடு ஒப்பிடுறதுன்னு இப்போ ஒரு கன்ஃபியூஷன் வந்ததுன்னா, அப்போ எம்பெருமானுக்கு ராஜீவாக்ஷன் இருக்கணும், அதற்கு வந்து தாமரை கண்கள் கிடையாது, சந்திரசூரிய இவ அக்ஷினி அப்படின்னு அர்த்தம் சொல்ல போகிறார். சயதா இரா பூவாக் சுராப்சு சியாத் இது அமராத். இரா இப்போ ராஜீவ இருக்கணும், ஸ்ரீ ராஜீவ இருக்கணும். அந்த ஸ்ரீ ராஜீவை பிரிக்கிறார். ஸ்ரீன்னு ஒரு சப்தம், இரான்னு ஒரு சப்தம் வரப்போகிறது. அதில் ஸ்ரீ ப்ளஸ் இரா ஸ்ரீரான்னு ஆச்சு இப்போ இல்லையா? அதுக்கு சொல்கிறார் இரானா பூவாக்கு சுராப்சு சியாத்துன்னு சொல்லிட்டு இது அமராத்தி இரா சப்தஸ்ய பூவாச்சகத்துவம். ஸோ இரான்னு சொன்னால் பூ, பூ வாக்கு சுர அப்சு நாலுத்துக்கு பொருந்தும், ஜலத்துக்கு போகும். அப்போ அதில் இரான்னு எடுத்துட்டா பூ எடுத்துட்டார். பூ எடுத்துட்டா தஸ்ய ஸ்தானவாச்சகதாபி சம்பவதி. பூன்னு எடுத்துனா அது எங்கே இருக்கும், அதோட ஸ்தானத்தையும் குறிக்கும்படியாக எடுத்துக்கொள்ளலாம். தேன ஸ்ரீயோ லக்ஷ்மியாக இராஸ்தானம் ஸ்ரீரா கமலம் போட்டார். அப்போ பிராட்டியினுடைய லக்ஷ்மியினுடைய இரா ஸ்தானம் என்னது? இரானா பூன்னு வச்சுட்டார். பூன்னு சொன்னால் அதோட ஸ்தானத்தையும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிராட்டியோட ஸ்தானம் எதுன்னு கேட்டால் கமலம். கமலத்தில் தானே இருப்பாவ. தாம் ஆஜீவயதி விகாசயதீதி ஸ்ரீராஜீவக சூரியக. அந்த தாமரையை விகாசிக்கக்கூடியவன் தான் எதுன்னு கேட்டால் அந்த ஸ்ரீ ராஜீவ சப்தத்தினால சொல்லப்படுகிறது சூரியகன் போட்டுட்டார். ததைவ இரா பூ இத்யனேனேவ கோஷேன இரா சப்தஸ்ய ஜலவாச்சகத்துவமப்பி சம்பவதி. அப்போ நீங்கள் மேலே அந்த வியாக்கரணம் கேட்டீங்கன்னா இரா பூ வாக்கு சுர அப்சு இருக்குது. இப்போ ஜலத்தையும் குறிக்கிறோம் இல்லையா? ததச்ச இராயாக ஜலாத் ஆஜீவதி உற்பத்தியத்தை இது இராஜீவ சந்திரஹ. இப்போ சந்திரனுக்கும் இரா போகுமா எப்படின்னு கேட்டால் இராஜீவ சப்தம் போகுமா? இராஜீவகா சந்திரஹ எப்படின்னு கேட்டால் ததச்ச அதிலிருந்து, எதிலிருந்து, இராயாக, இராயாகனது ஜலத்திலிருந்து ஆஜீவதி உற்பத்தியதே. சந்திரன் கடலில் தானே உற்பத்தி ஆறா, அதனால் இராஜீவகன்னு சொன்னால் சந்திரஹ. அப்போ ததச்ச என்ன ஆச்சுன்னா இப்போது இராஜீவன்ற பதத்தினால சூரியனும் குறிப்பிடப்படுறது, சந்திரனும் குறிப்பிடப்படுறது. இப்போ எப்படி ரெண்டு விஷயம் ஒரே சப்தத்தினால குறிப்பிட்டால் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அதுக்கு சாதிக்கிறார் ததச்ச ஸ்ரீராஜீவச்ச ஸ்ரீராஜீவச்ச ஸ்ரீராஜீவௌ. புரியும்படியாக சொல்லலாம்னு தெரியல. இரா சப்தத்தை வச்சுட்டு ஜீவ சப்தத்தை வச்சுட்டு ரெண்டுத்தையுமே வந்து என்ன பண்ணிட்டார்னா சந்திரனுக்கும் சூரியனுக்கும் அழகாக அன்வயிச்சுட்டார். அப்போ என்னாச்சுன்னு கேட்டால் ஸ்ரீ ராஜீவ ஸ்ரீ ராஜீவன் ரெண்டு பதம் ரெண்டு வாட்டி வருது இப்போ. ஏன்னா ஒரே பதம் ரெண்டு வாட்டி உபயோகித்தா தான் ரெண்டு அர்த்தத்தை கொடுக்க முடியும். ஒரே பதம் ஒரு வாட்டி உபயோகிச்சோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பதத்தை ஒரு வாட்டி உபயோகித்தா ஒரு அர்த்தம் தான் கொடுக்க முடியும். அப்போ அதனால் என்னாச்சு, இப்போ ரெண்டு வாட்டி பண்ணிக்கமேன்னு சொன்னால் ஸ்ரீ ராஜீவௌ சந்திரசூரியோ சரூபாம் ஏகசேஷா. அது ஒரே இதில் மாதிரி இருக்குச்சு, ஏகசேஷகன்னு ஒன்று எடுத்துட்டா போகிறோன்னு சொல்லிட்டார். அதனால் தௌ அக்ஷினி எஸ்ய சஹ ராஜீவாக்ஷா. இப்போ இந்த இரண்டும் எவனுடைய கண்கள், அதாவது எவனுடைய கண்களுக்கு ஒப்பாகுமோ அவன் ராஜீவாக்ஷக. ஏவம் ச லக்ஷ்மியாக கரஸ்தித பத்மஸ்ய. இப்போது இப்படி பார்க்கச்சு லக்ஷ்மியுடைய கையில் இருக்கக்கூடிய பத்மத்திற்கு ஏகதச்சந்திரகிரண சம்பர்க்காத் அந்யதः சூரியகிரண சம்பர்க்காச்ச முகுலிதத்துவம் விகாசசாலித்துவம் ச சம்பவதி. ஸோ ஒரு பக்கம் பார்த்தா சந்திரனுடைய சம்பர்க்க கிரண சம்பர்க்கம் கான்டாக்ட் இருக்கான், இன்னொரு பக்கம் பார்த்தா சூரிய கிரணத்துடைய கான்டாக்டும் இருக்கான். அதனால் அது மூடி இருக்கான், திறந்தும் இல்லை மூடியும் இல்லை. முக்குளித்தத்துவமும் இருக்குது, விகாசசாலித்துவமும் ஒத்து போகும்னு அழகாக அந்த சமர்த்தனம் பண்ணுறார். தேன சங்கஸ்ய பத்மஸ்ய, இப்போ அவள் கையில் இருக்கக்கூடிய பத்மத்தை நாம் சங்கத்தோடு ஒப்பிடலாம். ஏன்னா பத்மமானது விரிந்து இருக்கும், இல்லை கையில் வச்சுட்டு இருக்கா பிராட்டி விரிந்திருக்கும். விரிந்திருந்தால் அதுக்கு சங்கத்தோடு ஒப்பிட முடியாது. இப்போ அது கொஞ்சம் குவிந்து இருந்தால் தான் சங்கத்தோடு ஒப்பிட முடியும். இப்போ எப்படி குவிந்திருக்க முடியும்னு கேட்டால், அவன் ஸ்ரீ ராஜீவாக்ஷன் எம்பெருமானுடைய கண்கள் வந்து சந்திர சூரியஸ்ட நேத்திரம்னு சொல்கிற மாதிரி சந்திரனாகவும் இருக்குது சூரியனாகவும் இருக்குது. ஒரு கண்ணு சந்திரன், ஒரு கண்ணு சூரியன் இருக்குது. அப்போ ரெண்டுனுடைய கிரணமும் அந்த தாமரையில் படுறதுனால அது மலர்ந்தும் மலராமல் இருந்துட்டு இருக்கான் அழகாக. அதனால் ச உபமான உபமேய பாவக சம்பவதி இது ஞேயம். ரொம்ப அழகாக சமர்த்தனம் பண்ணார். அடியன் ஒழுங்காக பண்ணலாம் தெரியல. சக்தரா விருத்தம் இது. சக்தராக்கு விருத்தத்துக்கு லட்சணம் இருக்குது. மிரப்னையர் யானாம் திரையேன த்ரீமுனி யதியூதா ஸ்ரக்தரா அப்படின்னு அது எடுத்தோன்னா அது பெருசாக போகும். இந்த பத்தியமானது ஸ்ரக்தரான்ற விருத்தத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. தல் லட்சணாத்தில் முதல் பத்தியத்துடைய அர்த்தம். ஒரு உற்சாகத்தில் ஆரம்பிச்சிட்டேன். அவருடைய அனுகிரகம் இருந்து மேற்கொண்டு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கணும். மெதுவாக விஞ்ஞாபிக்கிறேன். ஸ்ரீ குருபியோ நமக. தோஷங்கள் இருந்தால் அடியனுடையது, குணங்கள் இருந்தால் குருவினுடையது. ஹயக்ரீவனுடைய கடாட்சம் இருக்கட்டும். கேட்குறவ எல்லாருக்கும் அடியனுக்கு இருக்கட்டும். நமஸ்காரம்.